Hi friends, welcome to Golden House in Tamil. இது மினி ரோஸ், ரோஜாவோட அழகு ராணின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கிற பூக்கள் எல்லாமே அப்படி தான் சொல்ல தோணும். அந்த மாதிரி தான் இந்த பூ, இந்த மினி ரோஸ் கொத்து கொத்தாக பூக்கும். 1-2 பூக்கள் பூக்கும் தான், ஆனால் அதிகமாக பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கும். இது பெரிய சைஸும் இல்லை, ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மினி சைஸில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த ரோஸ் தான் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா இங்கே தொடர்ந்து மழை பெஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, அப்போ உள்ள பதிவு தான். நிறையாவே வந்து பார்த்திங்கன்னா மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனாலையும் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு வந்திருந்தேன். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நான் அங்கே தண்ணி ஊற்றுறதுக்கெலாம் ஆள்லாம் வந்து செட் பண்ணிட்டு தான் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் போன அந்த சமயத்தில் 2 நாள் மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற செடியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, இந்த செடி மட்டும் வாடி இருந்துச்சு. பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் சுற்றி எல்லாத்தையும் வந்து பார்த்தாச்சு, எந்த ஒரு நோய் தாக்குதலுக்கான அறிகுறி எதையுமே காணோம். ஒரு பக்கம் நல்ல பசுமையாக இருக்குது, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காஞ்சி போச்சு. சரி, ஒரு பக்கம் வந்து அந்த மாதிரி வளர்ச்சி அடையாமல் எதுவும் காஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேப்பெண்ணெய் எமல்ஷன் வந்து ஸ்ப்ரே பண்ணியெல்லாம் கொடுத்துருந்தேன். இருந்துட்டும் பார்த்திங்கன்னா சரியாகலை. தண்ணி மட்டும் விட்டுட்டு மறுநாள் 2 நாள் சென்று பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிற கம்புகளும் காய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இனி விட்டால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த செடியும் போயிடும் இல்லைங்களா, அதனால் எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கஷ்டமான விஷயந்தான், வேறு வழியே இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து செய்யும்போது இதை விட நல்லா ஆரோக்கியமாக அந்த செடி வளரும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்வோம். அப்புறம் பாக்கியெல்லாம் இறைவனோட அருள் தான் அப்படின்னு சொல்லணும், வேறு ஒரு வழியுமே இல்லை. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு அந்த பச்சையாக இருந்துச்சு ஒரு இடத்துல, அந்த வேறு அடியிலலாம் வந்து ஒரு காஞ்சி போயிருந்துச்சுல்லையா, அது எல்லாத்தையுமே சுத்தமாகவே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நல்ல பச்சை பசுமையாக இருக்கிற ஒரே ஒரு குட்டி செடியை மட்டும் அங்கே நான் வச்சுட்டேன், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பாக்கி கட் பண்ணாலாம் நம்ம வந்து நட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இங்கே பார்த்திங்கன்னா கிளைமேட் பட்டு பட்டுன்னு சேஞ்ச் ஆகும்போது செடி வளர்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்ல வெயிலுங்க. இங்கே பொதுவாக பார்த்திங்கன்னா அப்படி தான் நம்ம துணியெல்லாம் காயப்படுவோம், நல்லா வெயில் அடிக்குதுன்னு பார்த்திங்கன்னா வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போதே மழையும் பெஞ்சிகிட்ருக்கும். அப்படி தான் இங்கே அந்த மாதிரி ஒரு கிளைமேட்டாக தான் இருந்துச்சு இந்த சமயத்தில். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடுற செடியெல்லாம் வருமா என்னன்னு தெரியலை, இருந்தாலும் நட்டு வைப்போம், வர்றது வரட்டுமே, ஒரு செடி 10 குச்சி நடுற இடத்துல ஒரு செடியாச்சும் வராமையாக போயிடும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கவாத்து சும்மா பண்ணுறது வேறு, இந்த மாதிரி செடி வந்து பயமாக இருக்கும். ஏன்னா திரும்பி இது தழைஞ்சு வந்தால் தான், அப்புறம் வேறு நம்ம ஊனி வைக்கிறதும் அது வந்தால் தான், வரலைன்னா இந்த செடியை நம்மகிட்ட இல்லாமல் போயிடும். ஆனால் ரோஜா வளர்ப்பு விஷயத்தில் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான்.
பயந்துட்டு இருந்தோன்னா ஒன்றும் நடக்காது இல்லையா? தைரியத்தோடு எல்லாத்தையும் வெட்டியாச்சு. இப்போ இந்த பக்கம் இருக்கிறதையும் வந்து கொஞ்சம் எனக்கு தோணுச்சுல்ல, இதெல்லாம் வந்து சரி வராது அப்படின்னு நமக்கு தோணும் நமக்கு செடியை பார்க்கும்போது. அது எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் வச்சுருக்கிறேன். நல்லா பசுமையாக இருக்கிற அந்த இதை மட்டும் வச்சு பாக்கி எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா என்னை விட அதிகமாக ஹைட்டாக இருந்த செடி இப்போ பார்த்திங்கன்னா இத்தினூண்டு வச்சுருக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருது அப்படிங்கிறதையும். இந்த இடத்த கொத்தி விட்டுட்டு திரும்பி நம்ம போட்டாலும் சரி வராதுங்க. ஏன்னா வேரே வந்து கீழே வேரழுகல் நோய் மாதிரி, அழுகலாம் இல்லை, ஆனால் வேரெல்லாம் அழுகலாம் இல்லை, காஞ்சி போயிடுச்சு. அப்போ ஏதோ நோய் தாக்கியிருக்குன்னு தான் தோணுது, என்னன்னு தெரியலை. இந்த செடியை கட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நான் கையாலேயே தொட்டிருக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ முள்ளுங்க, செம முள்ளாக இருக்கும் இந்த செடியில். காஷ்மீரி ரோஸில் பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்காது, அது பக்கத்துலேயே தான் வச்சுருக்கேன். ஆனால் இதில் செம முள்ளுங்க, அதனால் கையே தொடலை. எல்லாத்தையும் எடுத்து நிறையா வந்து நமக்கு செடி கிடச்சிருக்கு. இது வந்து இப்போ இந்த சீசனில் வருமா என்னன்னு தெரியல, நட்டு வைப்போம். அப்புறம் நான் அப்டேட் கொடுக்குறேன், வந்துச்சா என்னென்னு, இந்த செடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்புறம் அப்புறம் பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you.